அவனை குளிக்க வைக்கிறக்குள்ள ரெண்டு சோம் காலி ஆச்சு குளிச்சு முடிஞ்ச உடனே நடிக ஆரம்பிச்சு விட மாட்டாங்களா மேடம் எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம் எல்லாம் பண்ணி பாத்துட்டேன் பொண்ணும் நடக்கல ஏதோ சம்திங் நர்வஸ் வீக்னஸ் போல இருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வைத்தியத்து பாருங்க எங்க கையை காட்டுங்க

போய் வர சரிடா ஐயோ தாங்க எடுத்து மடியில வச்சுக்கோ. வெந்துவா வெந்துவா தேய் ஐயோ சடடா போடுறதுக்கு எடியோ கூப்றீங்களா வா இல்ல பலா நை இருக்கேன் பலா சீர்ப்ா நை இருக்க அம்மா கூட இதே தான் தேய்ப்பா

நினைக்கிறேன் இருந்தாலும் ஐ விவர் அம்மா அம்மா அவளிடம் கண்டு இல்லாத பொன்னான எண்ணங்கள் அவளியிடம் கண்டு ஏன் இப்படி பேர் இருந்த மாதிரி இருக்கீங்க உங்களுக்கு புறாம ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா என்ன ஆஹா சுகம் இந்த தாய்லாந்து எல்லாம் பியூட்டி பார்லர்ல மசாஜ் பண்றதுக்கு சின்ன சின்ன அழகான பொண்ணுங்களை பண்ணி கேள்விப்பட்டிருக்கேன் அவங்களா ஒரு ஐம்பது அடி அப்படி தள்ளி நிக்க சும்மா ராத்திரி சுமித்ரா வந்து அந்த எண்ணெயை எடுத்து என் உடம்பெல்லாம் தடவி சூடு கலப்ப தேய்ச்சி எந்த சொல்றது அப்படியே நான் நடிச்ச நடிப்புல மேடம் ஆடி போயிட்டாங்க இதுக்காக நான் சாக்கடையில கூவத்துல வேணாலும் குதிப்பேன் குடிங்கப்பா நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் யாரு ஐடியா நானா இல்ல இதெல்லாம் பொய் ஸ்டாப் இட் அம்மா தெரியாத ஊர்ல அம்மா நூட்டு போற கைசல காசு கொடுத்து போப்பா இந்தாங்க இவ்வளவு தான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட்லாம் பத்தறேன் நான் பிடிச்சிட்டு வந்துறேன் சரி ஏன் கொடுக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போற ஏன்னா ஏன் முருக்கு வாங்கி திரும்ப முருக்கு வாங்கி தின்ன போராது சீடையும் வாங்கி தரப்பாடா உம் நம்ம ஊர் நாய்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் தீங்குது மட்டன் தீங்குது என்ன நாய் குலைக்குது உங்க தலை பார்த்ததா அதுதான் நாய் கொலைக்குது இது நம்மள கடிக்க மாட்டாது போல் இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க

அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க கொலைக்கறது கொலைச்சே தான் தீர்வாடுங்க ஆ ஹalle அங்க பாத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க கால விழுந்து आशीर्वाद வாங்க போடா இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதியினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்லனே சிங்கப்பூர் மந்திரவாதி கால விழுந்து அவங்க மந்திர நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்திக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் கால்ல வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராத போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் இறா எங்கடா போற வளர வேண்டிய பையனா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளர கூடாதுரா நீங்க வராட்டி போங்க நில்றடே நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதே

நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு வாடா நினைக்கிறாங்க இனிமே எப்பட பணிவாக்கூடிய வாயில குத்திரியா ஐயோ

நீ தம்பி வெளியூருங்களா பாத்தா நல்ல பிள்ளையா தெரியுது என்ன பார்த்தா மாதிரி தெரியுதா நல்ல செட்டு கிடைக்கல நல்ல செட்டு சேவிங் செட்டு தான்டா இருக்கு டேய் ஆளாளுக்கு இந்தியாவில் அட்வைஸ் பண்ணாதீங்கடா இட்லிய கூட அது வடங்க

வெளியில வந்தவனே நீங்க எதிர்த்து நிக்கணும் இது சின்ன சிக்கலாடா இதான் சிக்கலின் எல்லைய இந்த கண்ட முடி கேன்சல் பண்ணிக்க நெக்ஸ்ட் பாப்போம் இது நல்லா இருக்க இது யாரு இது மிலிட்ரி கார்டர் பொண்ணுனே வசதி ஆன குடும்பம் பக்கத்தூர்ல இருக்கு ஒரு சினிமா பைத்தியம் ராஜபார்வை படம் பார்த்ததுல இருந்து கட்டுனா ஒரு கண்ணு இல்லாத குருடனை தான் கட்டுவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறான் புடிச்சுக்க இதை பிக்ஸ் பண்ணிக்க பிக்ஸ் பண்ணலானே

என்ன என்ன கிண்டலா எனக்குதான் கண்ணு தெரியாது கண்ணு தெரிஞ்ச என்னன்னு தெரியல எங்க போய் என்ன விட்டுருங்க என்ன தடுக்காதீங்க என் சீதா இடத்துக்கு நானும் போறேன் என்ன உடுக்க என்ன உடுக்க நான் யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க தான் வந்தேன் சீதா சொன்னீங்களே யார் அவங்க அதுவும் ஒரு பொண்ணு தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் குயிரா காதலிச்சுங்க அந்த சீதா வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மழை உச்சியிலிருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துல சீதா செத்து போச்சுங்க நான் லபக்குன்னு ஒரு மரக்கடை பிடிச்சேன் எஸ்கேப் ஆயிட்டேன்

பக்கத்திலேயே பாசம் உள்ள ஒரு தம்பி இருந்தாங்களே எங்க நான் உங்க பக்கத்திலே இருக்கிறேன் ஆ வா தம்பி கரெக்டா இருக்குமா ரைட்டுக்கு வாமா அப்படியே திரும்பி நில்லு என்ன இருந்த ஒரு விட்னஸ் குளோசுங்க வாங்க போலாம்